Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது கலைஞர் மகளிர் உரிமைத்தொகைக்கு புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வச்சிருக்காங்க. ஸோ இது காலையிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா தகுதியான பெண்களோட வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. ஸோ இதுக்கு யார் யாருக்கெல்லாம் பணம் வந்திருக்கு, ஸோ வந்தவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்குது, ஸோ மொத்தம் எத்தனை பேர்த்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும், அது போக பணம் வந்த விதம், அது போக பணம் எப்படி வந்தது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்திலேயே மிகவும் ஒரு பிரபலமான திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை. ஸோ இது திமுகவோட அரசு தேர்தல் வாக்குறுதியில் மிக முக்கிய வாக்குறுதியாக இருந்தது தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை. மாதம் மாதம் ஒரு ஆயிரம் கொடுக்கக்கூடிய இந்த உரிமைத்தொகை. இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து நடைமுறை கொண்டு வந்தாங்க. ஸோ அதிலிருந்து இரு இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஏழு தவணைகள் மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு தவணைகளாக ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட வங்கி கணக்கில் ஆயிரம் அப்படிங்கிறது செலுத்தப்பட்டு வருகிறது. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்கும் மற்றும் தகுதிகள் இருந்துமே அவங்களோட தரவுகள் கிடைக்கவில்லை அப்படின்னு இருந்ததும், ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது கடந்த இருபத்தி ஏழு மாதங்களை வந்து நிறைய மகளிர்கள் போராடிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து மறுபடியும் எப்போ விரிவாக்கம் செய்வாங்க அப்படின்னு மக்கள் மத்தியில் கேள்வி எழுந்த வண்ணமாகவே இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாம் வந்து கனெக்ட் பண்ணாங்க. இது ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து இப்போது நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இது தமிழகத்தில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்களில் வந்து இதை முகாம் கண்டக்ட் பண்ணாங்க. இந்த முகாமில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு, அதாவது விடுபட்டவர்கள் அனைவரும் இந்த உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி எட்டு லட்சம் மகளிர்கள் விண்ணப்பித்ததாக தமிழக அரசு தகவல் சொல்லியிருந்தாங்க. ஸோ ரூபாய் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சோதனையோட்டமாக வந்து நவம்பர் பத்தாம் தேதியிலிருந்து இது வரைக்கும் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க, நேற்று வரைக்கும் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அதுவும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். யார் யாருக்கெல்லாம் தகுதிகள் இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது கிரெடிட் ஆகிட்டு இருந்தது. ஸோ இது சோதனையோட்டமாக, ஏன்னா அவங்களோட அக்கௌண்ட் தானா, ஸோ அவங்க அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ்ல இருக்கா அல்லது இன்ஆக்டிவ்ல இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக அந்த ஒரு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ திரு மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி, அதாவது டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி நேரு உள் விளையாட்டு அரங்கில் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில் இன்னைக்கு காலையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது காலையில் ஏழு மணிலிருந்து தகுதியான மகளிர்களுக்கு அவங்களோட வங்கி கணக்கில் ஆயிரம் அப்படிங்கிறது கிரெடிட் ஆகிட்டே இருந்தது. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ இது ஆயிரம் கிரெடிட் ஆனதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு இருக்கும். டேட் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு இருக்கும். ஸோ நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி அதாவது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அமௌண்ட் வந்துருச்சு, ஸோ ஹாப்பி, எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு சிலர் பண்ணியிருக்காங்க. ஸோ மெசேஜ் வரல, ஆனால் அமௌண்ட்டு எங்களுக்கு கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆயிரம் ரூபாய் கிரெடிட் ஆயிடு, எனக்கு ஒன் ருபி கிரெடிட் ஆயிருக்கு, பட் ஆயிரம் வரல அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி எட்டு முப்பது மணிக்கு ஆயிரம் அப்படின்னு கிரெடிட் ஆயிருக்கு. நன்றி தலைவா, காசு இல்லை, உயரிய உரிமை தன் தகப்பன் வீட்டிலிருந்து வரும் வரவு அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா நேக் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் வந்திருக்கு, எனக்கும் இன்றைக்கி மார்னிங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. திருவாரூர் மாவட்டம் வந்திருக்கு. ஸோ மாவட்டம் வாரியெல்லாம் இது நம்ம கணக்கெடுக்க முடியாது. ஸோ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரேண்டமாக மேக்ஸிமம் இது மொத்தம் பதினேழு லட்சம் மகளிரோட வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில் ஏழு மணிலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது கிரெடிட் ஆகிட்டே இருந்திருக்கு. ஸோ ஒரு ரூபா வரல, ஆனால் இந்த ஆயிரம் கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கே பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் விரிவாக்கத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி எட்டு லட்சம் மகளிர்களில் மொத்தம் அதில் பதினோரு லட்சம் மகளிர்களுக்கு தகுதிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் பதினேழு லட்சம் மகளிர்களுக்கு இந்த ஆயிரம் உரிமை தொகை அப்படிங்கிறது அவங்கவுங்க வங்கி கணக்கில் இப்போ நேரடியாக வர வச்சுருக்காங்க. ஸோ காலையில் ஏழு மணிலிருந்தே வந்து எல்லாத்துக்கும் இந்த ஆயிரம் அப்படிங்கிறது கிரெடிட் ஆகிட்டே இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா பதினேழு லட்சம் மகளிர்களுக்கு இந்த ஆயிரம் அப்படிங்கிறது உரிமை தொகை அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. சில வங்கிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிலே ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் வரல அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பேனிக் ஆகாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஈவினிங் வரைக்கும் செக் பண்ணுங்கள், வரும். ஸோ உங்களோட ஃபஸ்ட்டு மெசேஜ் வரல அப்படின்னாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களோட ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்கள். ஸோ சிலருக்கு வந்து மெசேஜ் வரல, ஆனால் எனக்கு உள்ள ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணி பார்த்தேன் எனக்கு ஆயிரம் அப்படிங்கிறது கிரெடிட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ சந்தோஷம் தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளோட வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வரல அப்படின்னு சொல்கிறீங்க, அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு தகுதிகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங்குள்ளே, ஏன்னா உங்களோட பேங்க் சர்வர் இஷ்யூஸாக இருக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் மெசேஜ் வருது, அதாவது மெசேஜ் வந்து இன்ஆக்டிவாக இருக்கலாம் உங்களோட பேங்க்லேருந்து. ஸோ அதெல்லாமே நம்ம காரணங்கள் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு தகுதிகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்துடும். ஓகேங்களா? இன்றைக்கி ஈவினிங்குள்ளே மேக்ஸிமம் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லாஸ்ட் டைம் இந்த திட்டம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்குறப்பவே பார்த்திங்கன்னா அடுத்த நாட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஆயிரம் அப்படிங்கிறது மகளிரோட வங்கி கணக்கில் வரவு வச்சுட்டே இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் நாள் வந்தது, அது போக பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாட்கள் எல்லாமே இந்த அமௌண்ட் வந்தது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். இது ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கான போர்ட்டல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அல்லது நாளைக்குள்ளே ஓப்பன் ஆயிரும். அது எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே வந்திருக்கும். மேக்ஸிமம் தகுதிகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாத்துக்குமே வந்திருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இது வரைக்கும் வரலைன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஈவினிங் வரைக்கும் வரும். ஓகேங்களா? இது வந்து அந்த ஒரு ரூபா கணக்கில், அதாவது யார் யாருக்கெல்லாம் ஒரு ரூபா வந்ததோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ நம்மளே பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள். ஸோ ஒரு ரூபா வரல, பட் ஆயிரம் ரூபாய் credited morning eight o'clock அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் தான். ஓகேங்களா? அந்த ஒரு ரூபா கிரெடிட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆயிரம் ரூபாய் வருமானம் அப்படி கிடையாது. ஸோ அவங்களோட வங்கி கணக்கு கரெக்டாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு இஷ்யூ இல்லை. நீங்கள் வந்து ஈஸியாக இந்த ஆயிரம் ரூபாயை பெற்றுக்கலாம். ஓகேங்களா? உங்களோட வங்கி கணக்கு, அதாவது ஆதாரோட உங்களோட பேங்கு லிங்க் ஆகிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் கொடுத்த வங்கி, அதாவது லிங்க் ஆகலை அப்படின்னாலும் நீங்கள் கரெக்டான வங்கி கணக்கு கொடுத்துருக்கணும், அது ஆக்டிவாக இருக்கணும். ஸோ நீங்கள் எப்படியெல்லாம் செக் பண்ணலாம்னா நார்மல் மெசேஜில் செக் பண்ணலாம். அது போக ஸோ உங்களோட அதாவது உங்களோட வங்கி எந்த வங்கியோ அந்த வங்கியே மிஸ்டு கால் அலர்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பேலன்ஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். மிஸ்டு கால் நீங்கள் ஃப்ரீயாக ஃப்ரீயாக ஒரு நம்பர் போட்டு மிஸ்டு கால் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக வந்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அது போக உங்களோட ஸ்டேட்மெண்ட், அதாவது மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கலாம். அல்லது பக்கத்தில் ஏடிஎம் இருந்ததுன்னா அதில் போய் மினி ஸ்டேட்மெண்ட் உங்களோட ஏடிஎம் வச்சு பார்க்கலாம். ஒருவேளை மொபைலுக்கு மெசேஜ் வரல அப்படின்னா சொல்கிறேன். ஓகேங்களா? அது போக மொபைல் பேங்கிங் ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கலாம். ஸோ இதெல்லாமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரெடிட் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கிரெடிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்குது. ஏன்னா பதினேழு லட்சத்துக்கு மேலே நாங்கள் வந்து இந்த டைம் தகுதிகள் அடிப்படையில் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைக்கி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அனைவருக்கும் ஒரு நல்ல அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.